அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ரொம்ப முக்கியமான பதிவுங்க. வீட்டில் கண்ணாடி அப்படிங்கிறது எல்லாத்து வீட்லையும் இருக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம முக அலங்காரம் செய்வதற்கு, அடிக்கடி முகத்தை பார்த்து ரசிப்பதற்கு கண்ணாடி தேவைப்படும். ஆனால் அந்த கண்ணாடி அப்படிங்கிறத எங்கே வைக்கணும், எப்படி வச்சா நல்லது, எங்கே வைக்கக்கூடாது அப்படிங்கிற சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அது எப்படி இருக்கக்கூடாதுன்னா அதை தான் இதில் பார்க்குறோம். பொதுவாக வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி நம்ம நிலைவாசப்படி இருக்கு இல்லையா, அதுக்கிட்டே வந்துட்டு ஆள் உயர கண்ணாடி சில பேர் வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. எதுக்கடா இது வச்சுருக்காங்க அப்படின்னு கூட உங்களுக்கு தோன்றி இருக்கும். அங்கே வைக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்மறை சக்திகள் வீட்டுக்குள்ளே வராமல் தன்னகத்தை ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மையை கண்ணாடிக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வீட்டுக்கு வெளியவே ஆள் உயர கண்ணாடி வச்சுருப்பாங்க. இல்லைன்னா வீட்டுக்குள்ளே நுழையும் போதே கண்ணாடியில் அந்த பிரதிபலிப்பை பார்த்துட்டு நம்ம போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போ என்னதான் எதிர்மறை ஆற்றலோடு போனாலும் அது தன்னகத்தை அது ஈர்த்து கொள்ளும் அப்படின்ட்டு சொல்லப்படும். அதனால தான் கண்ணாடி வாங்கி வைங்க, எங்கே வீட்டுக்கு வெளியே நிலவாசல்கிட்டேயே வந்துட்டு வைக்கிறது நல்லது அப்படிம்பாங்க. சில பேர் நிலைவாசல் மேலே வந்துட்டு பெருசாக மாட்டியிருப்பாங்க, வந்தாலுமே முகம் தெரியும், அதெல்லாம் நல்லது. அதனால் வீட்டுக்கு வெளியே உள்ளே யாராச்சும் வர்றாங்கன்னா முதல்ல அவங்க முகம் தெரிகிற மாதிரி வந்து கண்ணாடி மாட்டி வைங்க. முடிஞ்சால் முழு அந்த உருவத்தையும் பார்க்கக்கூடிய வகையிலே கண்ணாடி வாங்கி வைத்தாலும் சிறப்பான விஷயம்தான். இப்போ வரவேற்பறையில் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா நிலைவாசலுக்கு நேராக உள்ளே போகிறப்ப அந்த வரவேற்பறை இருக்குன்னா அப்படியே பார்த்தோமே ஒரு ரிஃப்ளெக்ஷன் அங்கே கிடைக்கிது அப்படிங்கும் போதும் அதுவும் சிறப்பாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அதே பூஜை அறையில் வைக்க சொல்கிறோமே, அப்போ அந்த இடத்துல வைக்கலாமா? அதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. நேர்மறை ஆற்றல்களை பெருக்கி கொடுக்கும் அது. இது எதிர்மறை ஆற்றலை வெளியே தள்ளும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க, ஈர்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வெளியே வைக்கும் போது எதிர்மறை சக்திகளை துரத்தக்கூடிய அல்லது தன்னகத்தை ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மை கண்ணாடிக்கு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பூஜை அறையில் வைக்கும்போது அது பல்கி பெருகும், உள்ளே இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல்களை பல்கி பெருகக்கூடிய ஆற்றல் உடையது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இது சந்திரன் ஆதிக்கம் உடையது கண்ணாடி அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரனோட தன்மை என்ன? ஒளியை வாங்கி பிரதிபலிப்பது. அதே தான் இதுவும் பண்ணும், நம்மளுடைய ஒளியை வாங்கி அப்படியே பிரதிபலித்து தருகிறது. அந்த குறிப்பான விஷயத்தை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, படுக்கை அறையில் கண்ணாடியை வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்யோன்யங்களை வந்துட்டு தடை செய்யும் அப்படிம்பாங்க. அந்த குடும்பத்துக்குள்ளே மூன்றாவது நபர்களுடைய தலையீடு அந்த இடத்துல உருவாகுவதற்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு படுக்கை அறையில் வந்துட்டு கண்ணாடி இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஒரே அறை தான் இருக்குது, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது, கண்ணாடி பெருசாக வச்சுருக்கோம் அப்படின்னா தூங்கும்போது அதில் ஒரு திரை சீலை மாதிரி போட்டு விட்ருங்க, ஒரு துண்டு மாதிரி எடுத்து மூடி வச்சுறது நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பொதுவாக இந்த கண்ணாடிகள் பல அற்புதத்தை செய்யக்கூடியது தான், இல்லைன்னா சொல்லவே இல்லை. இப்போ நீங்கள் உருளி வைக்கும்போது கண்ணாடி பாத்திரத்தில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பூஜை அறையில் கண்ணாடி வச்சுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வரவேற்பறையில் கண்ணாடி வைக்கலாம் அப்படிம்பாங்க. அதுவும் அலங்கார கண்ணாடி சிலதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கண்ணாடிகளை வாங்கி வைக்கும்போது மனதிற்கும் ஒரு விதமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதில் நல்ல முறையில் உங்களுக்கு அந்த ஒரு நேர்மறை ஆற்றலை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னா அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இப்போ எங்கே வைக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? படுக்கை அறையில் வைக்கிறத தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ வீட்டுக்கு காம்பவுண்ட் அப்படின்னு நம்ம கட்டியிருப்போம் இல்லையா? அந்த காம்பவுண்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா சின்னதாக பிள்ளையார் விக்கிரகம் வைக்கிறது நல்லது. நிறைய வீடுகளில் இந்த மூளை குத்தல் இருக்குது அல்லது வாஸ்து தோஷம் இருக்குது அப்படின்னா விநாயகரோட சின்ன அந்த சிலையை வைப்பாங்க. நம்ம சிலையை வச்சா வழிபடணும் இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்துச்சுன்னா நம்மளால் முடிஞ்சதுன்னா வச்சிடலாம். சில பேர் வேல் வைப்பாங்க, சில பேர் வந்துட்டு விநாயகர் விக்கிரகத்தை வைப்பாங்க. இல்லை அதெல்லாம் வச்சு எங்களால் பராமரிக்க முடியாதுன்னா குறைந்தபட்சம் அதோட படம் இருக்கும், கந்திருஷ்டி கணபதி அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, அல்லது நர்த்தன கணபதி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய விநாயகர் படங்களை வந்துட்டு வீட்டு காம்பவுண்டில் வெளிப்பக்கமாக வந்துட்டு அந்த உருவம் தெரிகிற வகையில் வைக்கலாம். அதை வைக்கிறது பெருசு இல்லைங்க, தொடர்ந்து நம்ம அதுக்கு பூஜை பண்ணணும். எப்படி இருந்தாலும் வந்துட்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் நம்ம அதுக்கு சாம்பிராணி கொடுத்து குறைந்தபட்சம் தீபாராதனை காட்டுவது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த கண் திருஷ்டி கோளாறுகளை போக்குறதோடு மட்டுமல்லாமல் வீட்டுக்குள்ளே எதிர்மறை சக்திகள் வராமல் தடுப்பதற்கும் அது உதவும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு வச்சுருங்க. இல்லை நம்மளால் முடியுது அப்படின்னா அந்த காம்பவுண்ட்ல எல்லாம் அந்த கழுகு உருவம் இருக்குது இல்லையா, கழுகை வந்துட்டு ஒரு உருவமாக வரைந்து வைப்பது அல்லது அந்த படங்களை ஒட்டி வைப்பது, இதெல்லாம் பண்ணும்போது எதிரிகளுடைய தாக்கம் அப்படிங்கிறது நமக்கு குறைய வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்கும். அவங்கெல்லாம் அதிலிருந்து காத்து கொள்ளணும் அப்படின்னா அங்கே வந்துட்டு இந்த கழுகோட படத்தை வரைந்து வைப்பதும் அதற்கு ஒரு தீர்வாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதே போல தான் இந்த மருதாணி செடி அப்படிங்கிறது வீட்டு வாசல்லையே வளர்க்கிறது. அதாவது காம்பவுண்டுக்கு வெளியவே நீங்கள் வீட்டில் மருதாணி செடி வளர்த்து வர்றீங்க அப்படின்னா வீட்டுக்கு நேர்மறை ஆற்றல்களை மட்டும் அது கொடுக்க வல்லது, எதிர்மறை ஆற்றல்களை உள்ளே அனுமதிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. துளசியும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நேர்மறை ஆற்றல்களை வீட்டில் பெருக்கி கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ இத்தனை விஷயங்கள் இருக்குது. இப்போ பூஜை அறையில் நம்மளால் கண்ணாடி வைக்க முடியல அப்படின்னா பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி வச்சாலும் அது பிரதிபலிப்பு தன்மை உடையதாகத்தான் இருக்கும். அதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி தான் அதுவும் செயல்படும். அப்போ கண்ணாடி நம்மளால் வைக்க முடியல, இடம் பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக பூஜை அறையில் என்ன பண்ணலான்னா பஞ்சபாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி அங்கே வைக்கும் பொழுது அதே அளவு பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடும். இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்ணாடி சம்மந்தமாக வரக்கூடிய விஷயங்கள். இது கண்ணாடி எப்படி இருந்துடக்கூடாது, ரொம்ப பழசாக இந்த பாதரசமெல்லாம் விட்டு போயிடுது இல்லையா, அந்த பாதரசம் விட்டு போனாலுமே சில வீட்டில் வச்சுருப்பாங்க, இது ரொம்ப ராசியான கண்ணாடி, பல வருடமாக வச்சுருக்கோம் அப்படின்னு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வச்சுருக்கக்கூடாது. அதெல்லாம் எதிர்மறை சக்திகளை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கும். பாதரசம் போயிடுச்சுன்னா ஒன்று ரொம்ப நீங்கள் சென்டிமெண்ட்டாக யோசிச்சிங்கன்னா கொண்டு போய் பாதரசம் பூசி வாங்கி வச்சுக்கலாம். அப்படி இல்லையா கண்ணாடியை மாற்றிடுறது தான் நல்லது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி ஃப்ரேமெல்லாம் உடஞ்சி போய் கிடக்கும், அப்படியே எப்போ விழுகுமோ அப்படின்ட்டு இருக்கும். அந்த மாதிரி கண்ணாடிகளையும் எப்பொழுதுமே பயன்படுத்தக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணாடியில் சின்ன விரிசல் விட்டாலுமே அது எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதனால் உடைந்து போன கண்ணாடியை எக்காரணத்தை கொண்டும் வீட்டில் பயன்படுத்தக்கூடாது.
சின்னதாக விரிசல் விட்டுருக்கு அல்லது உடஞ்சி கிடக்கு, இந்த மாதிரி எந்த காரணமாக இருந்தாலும் சரி, கண்ணாடிகளை அதற்கப்புறம் பயன்படுத்துகிறத தவிர்த்துடுங்க. வேறு ஏதாச்சும் புதுசாக கண்ணாடிகள் வாங்கி மாட்டி வச்சுக்கோங்க. அதுதான் சிறப்பான விஷயமா கூட இருக்கும். இப்போ உடஞ்ச கண்ணாடியை எப்படி அப்புறப்படுத்துறது? அப்படியே கொண்டு போய் நம்ம டஸ்ட்பினில் போடக்கூடாது, குப்பை தொட்டியில் போடக்கூடாது. நல்லா முடிஞ்சதுன்னா நிறைய பேப்பரை வச்சு அதை சுற்றி, அதுக்கப்புறம் பிளாஸ்டிக்கை இந்த இடத்துல பயன்படுத்துக்க ஒரு ரெண்டு பிளாஸ்டிக் கவர் போட்டு சுற்றி மேலே நல்ல நியூஸ் பேப்பர் போட்டு அதை நல்லா மூடிட்டு அதுக்கப்புறமா குப்பை தொட்டியில் போடுங்க. ஏன்னா அந்த குப்பை எடுக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் ரொம்ப கவனமாக எல்லாத்தையும் கையாள்வாங்கன்னு சொல்ல முடியாது. வேலை பதட்டத்தில் கொஞ்சம் அஜாக்கிரதையாக அதை கையாண்டாங்கன்னா அவங்க கையை கிழிச்சிடும். அதனால் இந்த மாதிரி கண்ணாடி பொருட்கள் ஏதாவது உடைஞ்சதை நம்ம அப்புறப்படுத்துகிறோம் அப்படின்னா முறையாக அதை நிறைய பேக் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்புறப்படுத்துகிறோம் அப்படிங்கும் போது அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நாம் தவிர்த்து கொள்ளலாம். இந்த வாட்சில் கட்டியிருக்க கண்ணாடி உடஞ்சிருந்தா கூட நம்ம மாற்றிடுறோம். ஆனால் வீட்டில் கண்ணாடியை மாற்றினா மாற்றுறதே இல்லை இல்லையா? அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. வீட்டில் கடிகாரம் இருக்குது, கடிகாரத்தில் கண்ணாடி உடஞ்சிருந்தாலும் மாற்றிடுங்க. அதில் பேட்ரி இல்லாமல் இருக்குது, நம்ம பேட்ரி போடல ஓடல அப்படின்னா ஒரு நாளுக்கு மேலே அதை அப்படியே விடக்கூடாது. அது நீங்கள் பேட்ரி வாங்கி போட்டு அதை இயக்க வச்சிடணும், இல்லையா கழட்டி வச்சிடணும். அப்படி இருக்கிறது தான் நல்லது. எப்போவுமே நேரத்தோடு நம்மளும் பயணிக்கணும். அப்படி இருக்கும்போது உங்களை தேடி அதிர்ஷ்டம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே. சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் கண்டிப்பாக பயனுள்ள விஷயங்களாக உங்களுக்கு இருந்திருக்கும். இந்த பதிவை மறக்காமல் உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. இதை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி.